அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் இளைஞர் நீதித்துறையில் சமூக உறுப்பினர் பணிக்கு விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் இளைஞர் நீதித்துறையில் சமூக பணி உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை இளைஞர் நீதி குழுமத்திற்கு சமூக பணி உறுப்பினர்கள் நியமனம் குறித்த செய்தி குறிப்பு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் இளைஞர் நீதி குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் விதிமுறைகளின்படி நாமக்கல், சென்னை, கோயம்புத்தூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி, மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அமைக்கப்பட்டுள்ள இளைஞர் நீதி குழுமத்திற்கு சமூக பணி உறுப்பினர்கள் நியமிக்கப்படுவதற்காக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை கொண்ட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இளைஞர் நீதி குழுமத்திற்கு ஒரு பெண் உட்பட இரண்டு சமூக உறுப்பினர்கள் அரசால் மதிப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட உள்ளனர் மற்றும் இப்பதவி அரசு பணி அல்ல என்பது தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. விண்ணப்பதாரர் குழந்தைகள் தொடர்பான உடல் நலம், கல்வி அல்லது குழந்தைகளுக்கான நலப்பணிகளில் குறைந்தது ஏழு ஆண்டுகள் முனைப்புடன் ஈடுபாடு கொண்டவராக இருத்தல் வேண்டும். அல்லது குழந்தைகள் உளவியல், மனநல மருத்துவம், சமூகவியல் அல்லது சட்டம் ஆகியவற்றில் ஏதேனும் பட்டம் பெற்று தொழில் புரிபவராக இருத்தல் வேண்டும். மேலும் பத்திரிகையில் அறிவிப்பு வெளியிடும் நாளில் விண்ணப்பதாரர்கள் முப்பத்தைந்து வயதிற்கு குறையாதவராகவும் அறுபத்தைந்து வயதை பூர்த்தி செய்யாதவராகவும் இருத்தல் வேண்டும். இதற்கான விண்ணப்ப படிவத்தை அந்தந்த மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது துறை சார்ந்த இணையதள முகவரியில் இருந்து, அதாவது W W W dot D S D C P I M M S dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்திலிருந்தும் விண்ணப்பதாரர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தகுதி வாய்ந்த நபர்கள் மேற்கண்ட பதவிக்கு அதற்கான அமைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் கீழ்கண்ட முகவரியில் கிடைக்குமாறு அனுப்பி வைக்க வேண்டும். இயக்குனர், குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, எண் முன்னூறு, புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று பூஜ்ஜியம் என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் மேற்குறிப்பிட்டுள்ள அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டும். தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் நியமனம் அமையும். இது குறித்து அரசின் முடிவே இறுதியானது. இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் இளைஞர் நீதி குழுமத்திற்கு சமூக பணி உறுப்பினர்கள் பதவிக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் உங்களது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகிலிருந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்ளலாம். அல்லது இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot D S D C P I M M S dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இதுதான் Department of Child Welfare and Special Service, குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை அதிகாரப்பூர்வ இணையதளம்.
இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க லேட்டஸ்ட் நியூஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி லேட்டஸ்ட் நியூஸ் அண்ட் ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதுல லேட்டஸ்ட் நியூஸ் அப்படிங்கிற இந்த இந்த பக்கத்துல ஃபர்ஸ்ட்லேயே கொடுக்கப்பட்டுள்ளது Juvenile Justice Board press release for nine district, namely Chennai, Coimbatore, Dindigul, Namakkal, Madurai, Kanyakumari, Sivaganga, Thoothukudi and Tirunelveli. Apply from பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்ப படிவத்திற்கான லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கில் நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அப்புறமா கீழே இதற்கான விண்ணப்ப படிவமும் கொடுக்கப்பட்டுள்ளது. Department of Children Welfare and Special Service advertisement. Applications are hereby invited for the social worker member of the Juvenile Justice Board for the following districts as per section four of the Juvenile Justice Care and Protection of Children Act two thousand fifteen and the rules therein. Age and qualification. The age, qualification and experience required for social worker members for the Juvenile Justice Board. District கொடுத்திருக்காங்க. வேகன்சி, ஏஜ், குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே வந்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. Application for the position as social worker member of Juvenile Justice Board. Name of the district for which application is submitted. ஃபர்ஸ்ட்ல உங்க டிஸ்ட்ரிக்டை எழுதிக்கோங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்ல. அதன் பிறகு applied for the position social worker member. அதன் பிறகு நேம் ஆஃப் the applicant, அப்புறமா பெர்மனன்ட் அட்ரஸ், பிரசன்ட் அட்ரஸ் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ஒட்டப்பட வேண்டும். அப்புறம் age and date of birth of the applicant, gender tick பண்ணிக்கோங்க. கம்யூனிகேஷன் சேனல்ஸ் கொடுத்திருக்காங்க. Telephone numbers, mobile number, email I D, office, residential அல்லது பர்சனல் தெளிவாக என்டர் பண்ணிக்கோங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்குறாங்க. Degree in child psychology, psychiatry, law, sociology அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க கல்வி தகுதி விவரங்களை பூர்த்தி பண்ணிக்கோங்க. Educational qualification, name of the educational institution, year from to அந்த மாதிரி விவரங்களை பூர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறமா அடிஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. அடிஷனல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த டீடைல்ஸ் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் கேட்குறாங்க. டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் எங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து ஃபைனலா ஒரு டெக்ளரேஷன் கொடுத்திருக்காங்க. அதையும் ரீட் பண்ணி பிளேஸ் டேட் எழுதி விண்ணப்பதாரர் சிக்னேச்சர் செய்ய வேண்டும். முக்கியமாக ஒரு நோட் கொடுத்திருக்காங்க. Applicant must enclose the copy of all supporting documents. Failure to furnish any details and proof as called for in the application will result in disqualification அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு தகுதியான சான்றிதழ்கள் எல்லாமே இணைக்கப்பட வேண்டும். அட்ரஸ் ப்ரூஃபுக்கான சான்றிதழ், கல்வி தகுதிக்கான சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் அந்த மாதிரி சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக இயக்குனர், குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, எண் முன்னூறு, புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, சென்னை என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையில் இளைஞர் நீதி குழுமத்திற்கு சமூக பணி உறுப்பினர்கள் பதவிக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்களை எல்லாமே இணைத்து குறிப்பிடப்பட்டுள்ள முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.